Welcome to Niranjan's kitchen. சூப்பரான இன்றைக்கி ஒரு தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி வேக வச்சு வச்சுருக்கோம். தக்காளி தொக்குல அனதர் வெர்ஷன் பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம தக்காளி தோல் இல்லாமல் இந்த மாதிரி மசிச்சுன்னு வந்துட்டோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். Hello friends, Niranjan's kitchen. இங்கே பாருங்கள், நம்ம வந்து தக்காளி தொக்கோட இன்னொரு அதன வெர்ஷன். தக்காளி தொக்குனா எவர் கிரீன் எப்பவுமே அதோட இன்னொரு வெர்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். இப்போ தக்காளியை வந்து தோல் இல்லாமல் வேக வச்சு உரித்து இது மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். மசிச்சுன்னா நான் வந்து மிக்சிலேயோ எதுவுமே அரைக்கவே இல்லை. இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி இடித்து வச்சு பூண்டு இஞ்சியை சேர்த்துக்கிறோம். பூண்டு இஞ்சி சேர்த்துக்கிறோம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறோம். இந்த இடத்துல பச்சை மிளகா சேர்க்கணுன்றவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா இங்கே சேர்க்கல. பச்சை மிளகா சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து ஒரு மாதிரி வேறு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். நம்ம பூண்டு இஞ்சி வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அரை வேக்காடை வதங்கட்டோன்னு வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கணும். கண்ணாடி பதம் வதங்கட்டும். என்ன பண்ணணும், இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். குழம்புக்கு தேவையான ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டும். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்ச தக்காளி, இதை வந்து மசிச்சு வச்ச தக்காளி, இதை வந்து அப்படியே சேர்த்துக்கணும். இது வந்து வதங்கணும் நல்லா மூடி. இப்போ இதை வந்து குழம்பு வந்து வதங்க விட போகிறோம். பாருங்க, நம்ம தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம கொஞ்சோண்டு காரப்பொடி சேர்த்துக்க போகிறோம். 1.5 ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துட்டோம்னா நம்ம சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இது கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம் கலருக்காக. இது பாருங்கள், நம்ம தக்காளி சேர்க்காம தண்ணி சேர்க்காமையே நம்ம குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சுண்ட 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 வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம தக்காளி சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.